பிரம்மஸ்ரீ பத்ரிஜியின் தெய்வீக வழிகாட்டுதலுடன் கன்னியாகுமரி தியான மகா யக்ஞம் ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரை, எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை நடைபெறும் இடம் விவேகானந்த கேந்திரம், விவேகானந்தபுரம், கன்னியாகுமரி. தொடர்புக்கு nine four triple eight six eight two six zero, nine double four three six nine four one eight three. அனுமதி இலவசம்.
அத்வைத அமிர்தம் அப்படின்னா அர்த்தம் என்ன? நான் வேறே, லலிதா அம்மன் வேறே அப்படின்றது துவைத்தம். நமக்குள்ளேயே லலிதா அம்மன் குண்டலி ரூபத்தில் இருக்கிறார்கள் அப்படின்றது தெரிந்து கொள்வதுதான் அத்வைத அமிர்தம். அனைத்து சிருஷ்டிக்கு மூலம் எது? சிருஷ்டி கிரியா என்றால் என்ன? சிருஷ்டில இருக்கிற ஜீவ பதார்த்தத்துக்கு சிருஷ்டிகர்த்தா கிரியேட்டர் யார்? ஜனன மரண சக்கரம் என்றால் என்ன? எப்படி வந்திருக்குது இந்த உலகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூக்ஷ்மமா இருக்கிற சக்தி கட்டியா மாறிட்டி ஸ்தூல உலகம் வந்திருக்குது. அப்படின்னா உள்ளே இருக்கிற சிவனை, that is அந்த சகசிராரா கான்சியஸ் இங்கே இருக்குது. அம்மன் எங்கே இருக்கிறாங்க? முதுகு தண்டுல லெப்ட்ல குண்டலினி ரூபத்துல சக்தி ரூபத்துல தூங்கிட்டு இருக்கிறாங்க. அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நம் லலிதா சஹஸ்ரநாம ஸ்தோத்திர ரகசியங்கள் பற்றிய அத்வைதாமிருத்தம் அந்த தலைப்பு தெரிந்து கொள்ள போறோம். அத்வைதாமிருத்தம் அப்படின்னா அர்த்தம் என்ன? நான் வேறே, லலிதா அம்மன் வேறே அப்படின்றது துவைத்தம். நமக்குள்ளேயே லலிதா அம்மன் குண்டலி ரூபத்தில் இருக்கிறார்கள் அப்படின்றது தெரிந்து கொள்வதுதான் அத்வைதாமிருத்தம். நம்ம ஒரு தடவை இந்த புத்தகத்தை பார்க்கலாம். லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி, பிரம்மன், விஷ்ணு, மகேஸ்வரா அனைத்து உலகம் இருக்குது. இது அம்மனுடைய சகுண ரூபம். இது அம்மனுடைய ஒரிஜினல் ரூபம். இவங்க தான் இந்த புக்கு வந்து நம்மளுக்கு எழுதி கொடுத்துட்டு எவ்வளவோ சேவை செஞ்சிருக்காங்க. மேடம்க்கு பத்ரிஜி குருஜி பத்ம வித்வரிஷ்டா அப்படின்னு சொல்லிட்டு விருது கொடுத்திருக்காங்க. பௌதீக வாழ்க்கையில உயர்ந்த நிலை என்பது எப்படி கிடைக்கும்னா ஆன்மீகத்தால் மட்டுமே கிடைக்கும். இவங்களோட நட்பு நைன்டி செவன் இருந்து அப்படின்னு கிளாரிட்டிய கொடுத்திருக்காரு. லலிதா சஹஸ்ரநாம ரகசிய அத்வைத அமிர்தம் ஒரு அற்புதமான புத்தகம். இதுக்கு சமமா வர்றதுக்கு அவ்வளோ புக்ஸு கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் இதனுடைய விசேஷம் என்ன அப்படின்றது பார்க்கலாம். இதுல என்ன இருக்குது அப்படின்னா, அனைத்து சிருஷ்டிக்கு மூலம் எது, சிருஷ்டி கிரியா என்றால் என்ன, சிருஷ்டில இருக்கிற ஜீவ பதார்த்தத்துக்கு சிருஷ்டிகர்த்தா கிரியேட்டர் யார், ஜனன மரண சக்கரம் என்றால் என்ன, இப்படி நிறைய நம்ம மூளையில கொஷின்ஸ் இருக்கும். அந்த கொஷின்ஸ் தான் நம்மளுடைய ஆன்மீக வளர்ச்சிக்கு தேவையான விஷயங்கள். இதற்காக நிறைய யோகிகள் அவங்களுடைய அனுபவத்தோட சொன்னது ஒரே வார்த்தை தான், இந்த மூல சைத்தன்யம், அதனுடைய பேரே ஆதி பராசக்தி. That is நமக்கு புலப்படாத ஆதி அப்படின்னா சிருஷ்டி ஆரம்பத்தில் இருந்து இருக்கிற புலப்படாத சக்தி தான் ஆதிபராசக்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த மூல சைத்தன்யமுடைய சங்கல்பத்தால இந்த விஸ்வமே உருவாகி வந்துச்சு. அதனை பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்லிக்கிறோம். இந்த பிரம்மாண்டத்தில் சிருஷ்டி ஸ்திதி லய அனைத்துக்கும் காரணம் பரபிரம்மசாலினி, பரபிரம்ம ஸ்வரூபிணி இவங்க தான் அம்மனா இருக்கிறாங்க. That is சிருஷ்டிகர்த்தாவா இருக்கிறாங்க. சிருஷ்டி ஸ்திதி லயா இதுக்கு பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரா அப்படின்னு சொன்னாலும் அவங்களுக்கு கூட உருவாக்கினது ஆதிபராசக்தி தான், அந்த மூல சைத்தன்யம். இதை பாத்தீங்கன்னா சைத்தன்யம் சக்தி ஞானம் அனைத்தும் சேர்த்துதான் ஆன்மா. எப்படி வந்திருக்குது இந்த உலகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூக்ஷ்மமா இருக்கிற சக்தி கட்டியா மாறிட்டி ஸ்தூல உலகம் வந்திருக்குது. எப்படி இது புரிஞ்சுக்கணும் பாத்தீங்கன்னா, ஆவியா இருக்கிறது எப்படி ஒரு ஐஸ் கட்டியா மாறிடுச்சோ அதே போல சக்தி தன்னை தான் வைப்ரேஷன் குறைச்சிட்டு கனமா மாறிட்டி ஸ்தூல பிரகிருதியா வந்துச்சு. எல்லாரும் பூஜை பண்றாங்க, படிக்கிறாங்க, அம்மன் ரூபமா பாக்குறாங்க. இது சகுணோபாசனா. அதுவே தியானத்தில் நாம் குள்ளனம் சென்று நம்மோட நாம் இணைந்து இருக்கும் பொழுது அது நிர்குணோபாசனா. வெளிய தேடுறது இல்ல, நமக்குள்ளே நாம போய் லலிதா அம்மன் பார்த்து இணைந்து உணர்ந்து அந்த ஞானத்தை எடுத்துக்குவோம். பிரகிருதி மனித உடல்ல விஸ்வசக்தியாக இருக்குது. எந்த சக்தி உலகத்தை உருவாக்கி இருக்குதோ, இந்த உடலை உருவாக்கி இருக்குதோ, அந்த சக்தி நமக்குள்ள குண்டலினி ரூபத்தில் விஸ்வசக்தியாக இருக்குது. இது எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்னா, சுவாசத்தின் மீது கவனத்தால நம்ம வந்து டெய்லி பயிற்சி பண்றதால, மனதை சூன்யம் படுத்துவதால, நமக்குள் நம் பிரயாணம் செய்வதால நமக்குள்ள இருக்கிற அறியாமலத்தனம், அந்த இருட்டு எல்லாமே விலகி போகும். அப்போ நம்மள நாம வெளிய படுத்துவதுதான் அம்மன் நிலை. அதுதான் லலிதை. அந்த ஞானம் அனைத்தும் வெளியே கொண்டு வர்றதுதான் இந்த ரகசிய நாமங்களில் பதிவு பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதனால உள்முக பிரயாணம் செய்ய வேண்டியதுதான். இதுல அம்மன் விதவிதமா விவ்விதமான ரூபங்களில் எப்படி நம்மளுக்கு உதவி செய்கிறது அப்படின்றதுக்கு சில தெரிஞ்சுக்கலாம். சக்தி ஸ்வரூபிணியாக, சௌந்தரிய ஸ்வரூபிணியாக, சைத்தன்ய ஸ்வரூபிணியாக நம்மளுக்கு நிறைய விதங்களா நமக்குள்ளே இருக்குது. ஜீவமும் ஆன்மா அது ஐக்கியமாகிற இணைந்து இருக்கிறதுக்கு அந்த அம்மன் எப்படி நம்மளுக்கு சகாயம் செய்யறாங்க. அதே போல பிரம்மானந்த ஸ்வரூபிணி ஆனந்தமா நம்மள வச்சுக்கிறதுக்கு அம்மன் எப்படி பிரயத்னம் பண்ணுவாங்க சாதனை செய்யும் பொழுது. அடுத்த சிவசக்தி ஐக்கிய ரூபிணி அப்படின்னா சிவ சக்தி கலந்தால் நமக்கு சுய கல்யாணம் அப்படின்னா உள்ளே இருக்கிற சிவனை, that is அந்த சகசிரார கான்சியஸ் இங்கே இருக்குது. அம்மன் எங்கே இருக்கிறாங்க? முதுகு தண்டுல லெப்ட்ல குண்டலினி ரூபத்துல சக்தி ரூபத்துல தூங்கிட்டு இருக்கிறாங்க. That is மூலன்ற நாடியில் சுத்தி தூங்குது குண்டலினி சக்தி. தியானம் பண்ணும் பொழுது இந்த குண்டலினி சக்தி மேல் நோக்கி வரும் பொழுது சிவனோட சேர்ந்தி கலந்தி இருக்கும் பொழுது இதுதான் ஸ்ரீ சிவசக்திக ஸ்வரூபிணி. இதே சாரு சீதாராம கல்யாணம். இப்போ ராமர் எங்கே இருக்காரு? சீதா பூகங்க குண்டலினி சக்தி பிரகிருதி சக்தி. இப்போ ஆஞ்சநேயர் சகாயம் செய்யணும். எப்படி? மூச்சு கவனிக்கும் பொழுது நம்ம வாயுபுத்திரனா ஆயிடுறோம். சுவாசத்துடைய சகாயத்தால மனம் என்ற அசுரர் ராவணாசுர் கொள்ளடிக்கும் பொழுது ஆஞ்சநேயருடைய சகாயத்துடைய சீதா அம்மன் மேல் நோக்கி வந்து இங்கே இருக்கிற சைத்தன்யம் ராமருடைய சைத்தன்யத்தோட கலந்து இருக்கும் பொழுது சுய கல்யாணம். எப்பொழுது சுய கல்யாணம் நடக்கின்றதோ உலக கல்யாணம் நடக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்தை நம்ம பார்க்கலாம். ஸ்ரீமாதா ஸ்ரீ மகாராஜ்னி ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரி சிதக்னி குண்ட சம்பூதா தேவகாரியா சமுத்தியதா அப்படின்னா இந்த அனைத்து சிருஷ்டிக்கு மூலமானது சக்தி தான். சக்திக்கு அதிஷ்டான தேவதா ஜெகதாம்பிகா, that is Lalitha. நிர்குணம் சூக்ஷ்ம ரூபம் சுத்த சைத்தன்ய ஸ்வரூபம் ஜெகன்மாதாவுடைய மூல தத்துவம். அந்த மூல தத்துவத்தையே நம்ம வந்து ஆதி பராசக்தியாக மூல சக்தியாக நம்ம ஆராதனை செய்றோம். ஸ்ரீமாதா அதுக்கு மீனிங் பார்க்கலாம். ரகசியமானது மர்மமானது அப்படின்னு அர்த்தம். ஸ்ரீமாதா அப்படின்னா சிருஷ்டி, ஸ்ரீ மகாராஜ்னி அப்படின்னா ஸ்திதி, ஸ்ரீமத் சிம்ஹாசனேஸ்வரி அப்படின்னா லயே. That is அம்மன் வந்து ஸ்தூல பிரகிருதியா வரும் பொழுது மூணா பிரிஞ்சு வந்திருக்காங்க. அதுதான் சிருஷ்டி ஸ்திதி லயா. உயிர் சக்தியோட கூடிய ஆதிபராசக்தியாக விஸ்வஜனனியாக ஸ்ரீமாதையாக நம்ம வந்து அவனை அவங்களை நினைத்து கொள்ள வேண்டும். That is எப்பொழுதுமே அந்த சக்தி நிலையில் இருக்கணும். உள்ள எந்த சக்தி இருக்குதோ அதே சக்தி விஸ்வத்தில மகாராணியாக இருக்குது. இது எப்போ புரிஞ்சிரும் நம்மளுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை நாம ஜெயிக்கும் பொழுது, நம்மளுடைய அனைத்து சக்திகள் தெரிந்து கொள்ளும் பொழுது, நம்மளுடைய மனதை தாண்டி போகும் பொழுது நாம தான் மகாராணி. ஸ்ரீ மகாராஜ்ஞியாக நமக்குள்ளேயே பிராணசக்தி ரூபத்தில் இருந்து நம்மளை பரிபாலனா செய்கிறார். இங்கே இதுவரைக்கும் எஜமானியா இருக்கிறது மனம். இப்பொழுது நான் அப்படி என்ற ஆன்ம சக்தி, அப்போ அது அதிகாரியா மாறிடுது. இந்த விஸ்வத்துக்கு மூலமான காரணமான மனம் எதை இருக்குதோ ஸ்ரீமத் அப்படின்னு சொல்றாங்க. அது அதுதான் நான் என்ற அகம். இங்கே என்ன சொல்லி இருக்கிறாங்கன்னா, மூல சக்தி நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறதாலதான் அந்த நான் என்பது வந்திருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த பராசக்தி வந்து தன்னுடைய ரோல்லோ உட்கார்ந்து இருக்கிறது தான் சிம்ஹாசனேஸ்வரி. அதாவது தன்னுடைய ரோலை எடுத்துட்டு தானே பண்றது. அதே போல ஜீவன் நான் என்ற பர்சனல் தனி அகங்காரத்தோட இந்த உலக மாயாவில் அவரு விழுந்து இருக்கிறாரு. எப்பொழுது நம்ம தியானம் செய்யறோமோ நமக்குள்ளே இருக்கிற விஸ்வசக்தி அந்த மாயாவில் இருந்து நம்மள வெளியே கொண்டு வந்து நம்மள பரிபாலனா செய்யும். சிதக்னி குண்ட சம்பூதா, அனைத்து மனிதர்கள் அந்த விஸ்வசக்தி தாம் உடலில் மூலாதார சக்கரத்தில் குண்டலினி சக்தி ரூபத்தில் தூங்கிட்டே இருக்கும். எப்பொழுது சுவாசத்தின் மீது பயிற்சி செய்து குண்டலினி சக்தியை விழித்தெழும் பொழுது தன்னுடைய மனம் காலியாயிட்டி உள்ளிருக்கும் பொழுது, அதாவது உள்ளே தங்கி இருக்கும் பொழுது பிராணசக்தியோட இருக்க முடியும். நம்மோட நாம் இணைந்து இருப்போம். எப்படி இதுல உதா ஒரு உதாரணம் சொல்லியிருக்காங்க. ஒரு அக்னியோட இருக்கிற மர கொம்பு இருக்குதுன்னு நினைக்கலாம். அது அக்னியோட தான் இருக்குது. ஆனா சாம்பலால அந்த அக்னியோடைய வெளிச்சம் தெரிய மாட்டேங்குது. அதுவே நம்ம கிளீன் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா சாம்பல் இல்லைன்னா ஒரு அக்னி மரம் எப்படி வெளிச்சமா இருக்குமோ அப்படி நமக்குள்ளிருக்கிற ஆன்மாவை குண்டலினி சக்தியை நம்மை நாமே பார்க்க முடியும். தேவகாரிய சமுத்தியதா, that is மனிதனுடைய பிறவி முக்தி அடையணும், மோட்சம் அடையணும். நம்முடைய தெய்வ தத்துவத்தை தெரிந்து கொள்வதற்காக நான் எங்கிலிருந்து வந்திருக்கேன், எதற்காக வந்தேன், எங்கே போகிறேன், என்ன நடக்குது அனைத்தும் தெரிந்து கொள்வதுதான். ஒவ்வொரு சக்கரத்தில் இருக்கிற கர்ம பந்தங்களை சாம்பலாக்கிட்டு அங்கே கத்துக்க வேண்டிய லெசன்ஸ் பாடங்கள் நம்மளுக்கு கத்து கொடுத்துட்டு கர்மாலிருந்து வெளியே கொண்டு வந்து ஞானத்தை கொடுத்து மோட்சத்தை அடைவதற்கு விஸ்வ கல்யாணத்திற்கு நம்மளை கொண்டு போகும். தாங்குள்ளே இருக்கிற தெய்வ குணங்களை காப்பாத்து அவற்றை வளர்த்து தன்னுடைய திவ்ய தத்துவத்தை நோக்கி போறதுதான் இது தேவ காரிய சமுத்தியதா. இது இது பார்த்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஸ்லோகங்கள்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். Thank you sir.